Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்ட கலைச்சொற்கள், அதாவது ஆகஸ்ட் ஒன்னுலேருந்து எயிட் வரைக்கும், ஒன்றாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் அவங்க வெளியிட்ட கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து த்ரீ ஆகஸ்ட் த்ரீ அன்னைக்கு அவங்க போஸ்ட் வந்து அப்டேட் பண்ணல. அதனால மொத்தமாக வந்து ஏழு போஸ்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க ஆகஸ்ட் ஒன்லேருந்து எயிட் வரைக்கும். ஸோ மொத்தமாக எழுபது கலைச்சொற்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம எழுபது கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், வீடியோ கான்ஃபரன்ஸ், ஒலி ஒளி சந்திப்பு. சென்டிகிரேடு வெப்ப அலகு, சென்டிகிரேடு வெப்ப அலகு. ப்ளூடூத் ஊடலை, ப்ளூடூத் ஊடலை. இன்பில்ட் மைக்ரோ கண்ட்ரோலர் உள்ளடக்கப்பட்ட நுண் கட்டுப்படுத்தி. இன்பில்ட் அப்படின்னா உள்ளடக்கப்பட்ட, மைக்ரோ கண்ட்ரோலர் அப்படின்னா நுண் கட்டுப்படுத்தி. அடுத்தது பாருங்க, சென்சார் மாடியுலர் உணர்திறன் தொகுதிகள். சென்சார் மாடியுலர் உணர்திறன் தொகுதிகள். வைஃபை அருகலை. ஸோ இதையும் இதையும் ரிலேட் பண்ணிக்கணும், த்ரீயும் சிக்ஸையும். ப்ளூடூத் அப்படின்னா ஊடலை, வைஃபை அப்படின்னா அருகலை. நம்ம வைஃபை யார்கிட்ட கேட்போம்? நம்ம அருகே, அதாவது பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்போம். ஸோ அதனால அருகலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ரேடியோ டிரான்சீவர் அப்படின்னா கதிர்வழி அனுப்பி வாங்கி. ரேடியோ டிரான்சீவர் கதிர்வழி அனுப்பி வாங்கி. டியூப்ளெக்சர் இருவழி பொருத்தி. டியூப்ளெக்சர் இருவழி பொருத்தி. ஆக்சலரோமீட்டர் முடுக்க அளவி. ஆக்சலரேஷன் அப்படின்னா முடுக்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆக்சலரோமீட்டர் அப்படின்னா முடுக்க அளவி. அடுத்தது பாருங்க, மேக்னட்டோமீட்டர். மேக்னெட்னா என்ன? காந்தம். அப்போ மீட்டர் அப்படிங்கிறது அளவி. ஸோ காந்த அளவி. இது வரைக்கும் பத்து கலைச்சொற்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அடுத்தது பாருங்க, ஆகஸ்ட் டூ ரெண்டாம் தேதி அன்னைக்கு வெளியிட்ட போஸ்ட் இது. ஸோ வாங்க இதுல என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். கௌஸ்டிக் சென்சார்ஸ் ஒளிசார் உணரிகள். கௌஸ்டிக் சென்சார்ஸ் அப்படின்னா ஒளிசார் உணரிகள். ப்ரெஷர் சென்சார்ஸ் அழுத்த உணரிகள். ப்ரெஷர் அப்படின்னா அழுத்தம், சென்சார்ஸ் உணரிகள், அழுத்த உணரிகள். ஹியூமிடிட்டி சென்சார்ஸ் ஈரப்பத உணரிகள். ஹியூமிடிட்டி சென்சார்ஸ் ஈரப்பத உணரிகள். டெம்பரேச்சர் சென்சார்ஸ் வெப்பநிலை உணரிகள். அடுத்தது பாருங்க, ப்ராக்சிமிட்டி சென்சார்ஸ் நெருங்கமை உணரிகள். ப்ராக்சிமிட்டி சென்சார்ஸ் நெருங்கமை உணரிகள். இமேஜ் சென்சார் படிவ உணரி. இமேஜ் சென்சார் படிவ உணரி. லைட் சென்சார் ஒளி உணரிகள். லைட் சென்சார் ஒளி உணரிகள். அடுத்தது பாருங்க, கேஸ் ஆர்எஃப்ஐடி சென்சார்ஸ் வளிம கதிரலைவெண் அடையாள உணரிகள். கேஸ் ஆர்எஃப்ஐடி சென்சார்ஸ் அப்படின்னா வளிம கதிர் அலைவெண் அடையாள உணரிகள். அடுத்தது மைக்ரோஃப்ளோ சென்சார்ஸ் நுண்பாய்வு உணரிகள். மைக்ரோஃப்ளோ சென்சார்ஸ் நுண்பாய்வு உணரிகள். பிளான்ட் பிரீடிங் தாவர இனப்பெருக்கம். பிளான்ட் பிரீடிங் அப்படின்னா தாவர இனப்பெருக்கம்.
ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். ஆகஸ்ட் த்ரீ அன்னைக்கு அவங்க போஸ்ட் அப்டேட் பண்ணலை. ஸோ அதனால இங்கே நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்கும். ஃபோர்த் ஆகஸ்ட் வெளியிட்டது இது. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஃபார்ம் எலக்ட்ரிசிட்டி அண்டு மெஷினரி, பண்ணை மின்சாரம் மற்றும் இயந்திரங்கள். ஃபார்ம் எலக்ட்ரிசிட்டி அண்டு மெஷினரி அப்படின்னா பண்ணை மின்சாரம் மற்றும் இயந்திரங்கள். அடுத்தது renewable energy sources and utilisation, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்கள் மற்றும் பயன்பாடு. ரெனியூவபிள் எனர்ஜி சோர்சஸ் அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்கள், அண்ட் யூட்டிலைசேஷன் அப்படின்னா பயன்பாடு. அடுத்தது அக்ரிகல்ச்சரல் எக்கனாமிக்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட், வேளாண் பொறியியல் பொருளியல் மற்றும் மேலாண்மை. அக்ரிகல்ச்சரல் எக்கனாமிக்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட், வேளாண் பொருளியல் மற்றும் மேலாண்மை. அடுத்தது அக்ரிகல்ச்சரல் ப்ராசஸ் இன்ஜினியரிங், வேளாண் செயல்முறை பொறியியல். ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நீங்க கரெக்டாக பார்த்து அதை டிரான்ஸ்லேட் பண்றதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்க, agricultural structures and environmental regulation, விவசாய கட்டமைப்புகள் மற்றும் சுற்றுச்சூழல் கட்டுப்பாடு. விவசாய கட்டமைப்புகள் மற்றும் சுற்றுச்சூழல் கட்டுப்பாடு. Ergonomics and safety in agriculture, விவசாயத்தில் பணி சூழலியல் மற்றும் பாதுகாப்பு. இதெல்லாம் நம்ம அந்த வேர்ட்ஸை பார்த்தாலே கரெக்டாக தமிழில் வந்து கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. ஸோ கொஞ்சம் நம்ம நுணுக்கமாக பார்க்கணும். Ergonomics and safety in agriculture அப்படின்னா விவசாயத்தில் பணி சூழலியல் மற்றும் பாதுகாப்பு. அடுத்தது பாருங்க, ஆக்டிவ் சென்சார்ஸ் செயற்படு உணரிகள், பேசிவ் சென்சார்ஸ் செயலற்ற உணரி உணரிகள். High definition multimedia interface H D M I, அதிநவீன இடைமு இடைமுகம் கூடிய பல்லூடகம் ஏற்பான். ஹை டெஃபினிஷன் மல்டிமீடியா இன்டர்ஃபேஸ் அப்படின்னா அதிநவீன இடைமூ மூகம் கூடிய பல்லூடகம் ஏற்பான். குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் புவிகோள இருப்பறி அமைப்பு. குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் புவிகோள இருப்பறி அமைப்பு. ஸோ நெக்ஸ்ட் ஆகஸ்ட் ஃபைவ் அன்னைக்கு அப்டேட் பண்ண போஸ்ட். டேட்டா அனாலிசிஸ் தரவு பகுப்பாய்வு. டேட்டா அனாலிசிஸ் தரவு பகுப்பாய்வு. பவர்ஃபுல் ஃபார்மிங் பவர்ஃபுல் ஃபார்மிங் வினைத்திறன் மிக்க வேளாண்மை. பவர்ஃபுல் ஃபார்மிங் வினைத்திறன் மிக்க வேளாண்மை. பிரெசிஷன் ஃபார்மிங் துல்லிய வேளாண்மை. பிரெசிஷன் ஃபார்மிங் துல்லிய வேளாண்மை. கிராப் மெட்ரிக்ஸ் பயிர் அளவீட்டு முறை. கிராப் மெட்ரிக்ஸ் பயிர் அளவீட்டு முறை. இரிகேஷன் நீர்ப்பாசனம். இரிகேஷன் நீர்ப்பாசனம். கிராப் மானிட்டரிங் பயிர் கண்காணிப்பு. கிராப் மானிட்டரிங் பயிர் கண்காணிப்பு. கிராப் ஸ்ப்ரேயிங் பயிர் தெளித்தல். கிராப் ஸ்ப்ரேயிங் பயிர் தெளித்தல். பிளான்டிங் நடவு செய்தல். பிளான்டிங் நடவு செய்தல். லைவ் ஸ்டாக் மானிட்டரிங் கால்நடைகள் கண்காணிப்பு. லைவ் ஸ்டாக் மானிட்டரிங் அப்படின்னா கால்நடை கண்காணிப்பு. இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கழிவு மேலாண்மை. வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கழிவு மேலாண்மை.
அடுத்தது இது ஆகஸ்ட் செவன் அன்னைக்கு அப்டேட் பண்ணார். Analysis design testing, analysis design testing வடிவமைப்பு மற்றும் சோதனை. அனாலிசிஸ் டிசைன் டெஸ்டிங் வடிவமைப்பு மற்றும் சோதனை. நெக்ஸ்ட் பாருங்க, structured health monitoring and life extension கக க கட்டமைப்புகளின் நலன் கண்காணிப்பு மற்றும் ஆயுள் நீட்டிப்பு. ஸோ இது கட்டமைப்புன்னு வச்சுக்கலாம். கட்டமைப்புகளின் நலன் கண்காணிப்பு மற்றும் ஆயுள் நீட்டிப்பு, structured health monitoring and life extension. Special and multifunctional structures பகுப்பாய்தல் மற்றும் சிறப்பு முக்கியத்துவம் கொண்ட பல பயன்பாடுகளை கொண்ட கட்டமைப்புகள். ஸ்பெஷல் அண்ட் மல்டி ஃபங்க்ஷனல் அப்படின்னா பல பயன்பாடுகள் அப்படின்னு அர்த்தம். மல்டி ஃபங்க்ஷனல் ஸ்ட்ரக்சர்ஸ் பல பயன்பாடுகளை கொண்ட கட்டமைப்புகள். Advanced concrete testing and evaluation laboratory கற்காரை சோதனை மற்றும் மதிப்பீட்டு ஆய்வகம். Advanced concrete testing and evaluation laboratory கற்கார் கற்காரை சோதனை மற்றும் மதிப்பீட்டு ஆய்வகம். நான் டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்டிங் சேதமுறா சோதனை. நான் டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்டிங் சேதமுறா சோதனை. பிளாஸ்டிட் டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்டிங் குறைந்த சேதத்துடன் கூடிய சோதனை. பிளாஸ்டிட் டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்டிங் குறைந்த சேதத்துடன் கூடிய சோதனை. அடுத்தது பாருங்க, அட்வான்ஸ்டு மெட்டீரியல்ஸ் லேபரேட்டரி மேம்பட்ட மூலப்பொருட்கள் ஆய்வகம். அட்வான்ஸ்டு மெட்டீரியல்ஸ் லேபரேட்டரி மேம்பட்ட மூலப்பொருட்கள் ஆய்வகம். பாலிமர் கான்கிரீட் பல்மடிம கற்காரை. பாலிமர் கான்கிரீட் பல்மடி படிம கற்காரை. ஸ்லரி இன்ஃபில்ட்ரேட்டட் ஃபைப்ரஸ் கான்கிரீட் இழை ஊடுருவிய குழையும் கற்காரை கலவை. ஸ்லரி இன்ஃபில்ட்ரேட்டட் ஃபைப்ரஸ் கான்கிரீட் இழை ஊடுருவிய குழையும் கற்காரை கலவை. அடுத்தது advanced seismic testing and research lab உன்னத புவியதிர்வு அதாவது நிலநடுக்கம் சோதனை மற்றும் ஆராய்ச்சி கூடம். Advanced seismic testing and research lab அப்படின்னா உன்னத புவியதிர்வு சோதனை மற்றும் ஆராய்ச்சி கூடம். நெக்ஸ்ட் பாருங்க, ஆகஸ்ட் எயிட் சியூடோ டைனமிக் ஒப்பதிர்வு. சியூடோ டைனமிக் ஒப்பதிர்வு. விண்ட் டன்னல் காற்று குழாய் பாதை. விண்ட் டன்னல் அப்படின்னா காற்று குழாய் பாதை. நாலேஜ் ரிசோர்ஸ் சென்டர் அறிவு வளப்பிரிவு. நாலேஜ் ரிசோர்ஸ் சென்டர் அறிவு வள பிரிவு. அடுத்தது ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி பொது சார்பியல் கோட்பாடு. ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி பொது சார்பியல் கோட்பாடு. அடுத்தது பாருங்க, ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி சிறப்பு சார்பு கோட்பாடு. ஜெனரல் தியரி அப்படின்னா ஜெனரல் அப்படின்னா பொது, ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அப்படின்னா சிறப்பு சார்பு கோட்பாடு.
அடுத்தது ஜாமெட்ரிக் ப்ராப்பர்ட்டிஸ், வெளி மற்றும் காலத்தின் வடிவியல். ஜாமெட்ரிக் ப்ராப்பர்ட்டிஸ் வெளி மற்றும் காலத்தின் வடிவியல். ஸ்பேஸ் டைம் வெளிகாலம். ஸ்பேஸ் டைம் வெளிகாலம். எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் விரிந்து கொண்டே செல்லும் பிரபஞ்சம். எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் விரிந்து கொண்டே செல்லும் பிரபஞ்சம். பிளாக் ஹோல்ஸ் கருத்துளை கருந்துளைகள். பிளாக் ஹோல்ஸ் கருந்துளைகள். டார்க் எனர்ஜி இருளாற்றல். டார்க் எனர்ஜி இருள் ஆற்றல். ஸோ நெக்ஸ்ட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட வந்து நமக்கு எட்டு போஸ்ட் அப்படிங்கிறது, சாரி ஏழு போஸ்ட் வந்து நம்ம பார்த்துருப்போம். டோட்டலாக வந்து எழுபது கலைச்சொற்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம அடுத்தடுத்து இருக்கிற கலைச்சொற்களை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.